அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கடமையான தொழுகைக்கு பிறகு என்ன ஒரு தொழுகை இருக்குது அப்படின்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த தொழுகை, அதுதான் இரவு தொழுகைங்க. அந்த தொழுகையை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த இரவு தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு பேணி தொழுதுருக்காங்க அப்படின்னா, இரவு இசா முடிஞ்சிருச்சுல்ல, அந்த நேரத்துலேருந்து காலையில் ஃபஜர் ஆரம்பிக்குதுல்ல, அது வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு தொழுகையை தொழுதுருக்காங்க. அப்போ அந்த இரவு தொழுகைக்கு ஒரு நான்கு விதமான பெயர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, சலாத்துல் லைல், கியாமுல் லைல், வித்ரு, தஹஜுத், இந்த மாதிரியான ஒரு சொல்லைத்தான் நாம் உபயோகப்படுத்தணும். இப்போ உபயோகப்படுத்திட்டு இருக்காங்களா தராவி அப்படின்னு, அப்படி ஒரு சொல்லு கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தராவின்னு சொல்லிட்டு இருபது ரக்காயத்துகள் தொழுகிறாங்க. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டி கொடுக்கவே இல்லை. அதை வந்து எடுத்து தொழுகிறதெல்லாம் இவர்கள் தங்களுக்கு முன்னோர்களாக கருதப்பட்டவர்கள் அதை தொழுது காண்பித்திருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு பேணுதல்ங்கிற அடிப்படையில் சொல்லுவாங்களா, அவங்க சொல்றது எல்லாமே பேணுதல்ங்கிற அடிப்படையில தான். அப்படி பேணுதல்ங்கிற அடிப்படையில் வந்து இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை தான் நபி வழி. அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த அந்த வழி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பேணுதல்ங்கிற அடிப்படையில இவங்களா சேர்த்துக்கிட்டாக்கா நாளை அது மறுமையில அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒண்ணு. அடுத்ததா வந்து இந்த இரவு தொழுகையானது பதினோரு ரக்காயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தொழுதுருக்காங்க. அதாவது பதினோரு ரக்காயத்தை இந்த இரவு தொழுகையை தொழுதுருக்காங்க. எட்டு பிளஸ் மூணுன்னு தொழுதுருக்காங்க, பத்து பிளஸ் ஒன்னுன்னு தொழுதுருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தொழுகையை தொழுது காமிச்சிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை எப்படி தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, அந்த நஃபிலான அந்த வணக்கம் அதை வந்து ரெட்டை ரெட்டையா எட்டு ரக்காத்து தொழுகிறது வந்து ரெட்டை ரெட்டை ரெட்டையா தொழுவுங்க. நீங்கள் சுபுகு வந்துரும்னு அஞ்சுக்கிட்டா அதை ஒற்றையாக அதை ஆக்கி கொள்ளுங்கள். அந்த வித்திரு நம்ம தொழுகிறோம்ல, அதைத்தான் அதை வந்து அழகான முறையில் சொல்றாங்க. அப்ப சலாத்துல்லைல், கியாமுல்லைல், வித்ரு, தஹஜுத் அப்படிங்கிற அந்த பேர்ல இருக்கிற இந்த தொழுகை தான் இரவு தொழுகை. இரவுல நின்று வணங்குதல், விழித்தெழுந்து தொழுதல், ஒற்றையாக தொழுதல். இப்ப இந்த தொழுகை எப்படியான தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, ரமலான் மாதம் நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு யாதெனில் அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாதம் ஆகும். கடமையாக்கப்பட்ட தொழுகை அடுத்தபடியாக சிறந்த தொழுகை இரவு தொழுகை, தஹஜுத் தொழுகை. இரவு தொழுகைன்னு சொல்றோம்னா நம்ம அந்த தஹஜுத் ஆகும். இதை அறிவிக்கிறவங்க வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நூல் முஸ்லீமு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழுல வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தொழுகைக்கான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இசா தொழுகையில் முடித்ததிலிருந்து ஃபஜர் தொழுகை வரை மொத்தம் பதினோரு ரக்காய் தான் தொழுதாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இரவின் கடைசி மூன்றில் ஒரு பகுதியில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதினோரு ரக்காத்து வந்து தொழுதுருக்காங்க. இதை அறிவிப்பவங்க வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. இது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படியெல்லாம் தொழுதுருக்காங்க அப்படின்னாக்கா, இசா தொழுகை முடிவடைறதுலேருந்து அதுக்கப்புறமா ஃபஜர் தொழுகை ஆரம்பமாவதுல அது வரைக்கும் தொழுதுருக்காங்க. இந்த தொழுகையை வந்து இரவில் எந்த பகுதியில் வேணாலும் எழுந்து தொழக்கூடியவங்களா இருந்தாங்க. நடுப்பகுதியில் எழுந்து தொழுவாங்க, இரவின் கடைசி பகுதியில் அந்த தஹஜ்ஜுத் என்கிற அந்த நேரத்தில் வந்து எழுந்து தொழுகிறது. இப்படியாகத்தான் நமக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. இந்த தொழுகை எட்டு பிளஸ் மூணுன்னு தொழலாம், பத்து பிளஸ் ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது எட்டு பிளஸ் இந்த இந்த தொழுகையை வந்து எட்டு பிளஸ் மூணு என்று தொழுகலாம், பத்து பிளஸ் ஒன்று என்று தொழுகலாம். இப்படித்தான் இந்த தொழுகையை நமக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொழுகிற தொழுகை தான் இன்று எந்த எந்த மாதிரியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா, தராவிங்கிற பேர்ல இருபது ரக்காய்த்து தொழுகிறோம். ரமலான் மாசம் வந்துருச்சு இல்லைங்க, ரமலான் மாசத்துல தராவிங்கிற பேர்ல இந்த தொழுகை எப்படி பண்றாங்க அப்படின்னா இருபது ரக்காயத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல தொழுதுட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுல போய் கூட தொழக்கூடியவங்க தஹஜ்ஜுத் தொழுவோம்னு தொழுவாங்க. அதை கூட செய்யறவங்களும் இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்க தக தராவின்னு சொல்லி இருபது ரக்காய் தொழுதுட்டு அதோட சேர்த்து வித்திரு மூணு ரக்காயத்தை தொழுதுட்டு வீட்டுல போய் திரும்பவும் தொழுகிறவங்களாம் இருக்காங்க. வித்ருவை தான் வந்து கடைசியாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது மூன்றாகவும் தொழலாம், ஒன்றாகவும் தொழலாம். இப்ப மூன்றாக தொழலாம் அப்படின்னாக்கா அந்த மூணு ரக்காயத்தை நம்மளை தொழுறா, அது ஒரு வித்திரு. அப்ப ஒன்றா தொழுவும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு மட்டும் தொழுதுட்டு போயிடலாம்னு நினைப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. இரண்டு ரக்காய் தொழுது விட்டு அப்புறம் ஒற்றையாக அதை தொழ வேண்டும். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. இதைத்தான் எட்டு பிளஸ் மூணு அல்லது பத்து பிளஸ் ஒன்று என்று நமக்கு வந்து அவங்க வழிமுறையில நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. இதை செய்யாமல் இன்னும் சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எங்கள் முன்னோர்கள் காட்டி தந்தார்கள், மூதாதையர்கள் காட்டி தந்தார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வணக்க வழிபாட்டையே மாத்தி அதை என்ன பண்ணிட்டாங்க, அவர்கள் மனோ இச்சைப்படி நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மன இச்சைப்படி நடந்தாலும் வந்து நாளைக்கு மறுமையில கூலி கிடக்காதுங்க. நாங்க செஞ்சது எங்களுடைய கபருக்கு தான், நாங்க செய்தது அல்லாஹ் எங்களுக்கு கூலி தருவான், எங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எங்களுடைய கபருக்கு தான் நினைக்கிறது நீங்க சொல்றீங்க பாருங்க.
இது ஒரு மடத்தனமான ஒரு வாதம். உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய கபருக்கு தான். ஆனா அந்த செயல்பாடு நல்ல செயல்பாடா இருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் அல்லாஹும் ரசூலும் காட்டித்தராத ஒன்றை எடுத்து எங்கள் செயல்பாடு, எங்களுடைய வழிமுறை, எங்களுடைய மூதாதையர்கள் சொன்னார்கள் என்று நீங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் எடுத்து செய்தால் அது நாளை நிராகரிக்கப்பட்டுவிடும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்பே வந்து பார்த்துருக்கோம். இதுல வந்து நம்ம கவனமா இருந்தோம் அப்படின்னா இந்த தராவிங்கிற தொழுகையை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தொழ மாட்டோம் இனிமே. அது மூதாதையர்கள் காட்டி கொடுத்தாலும் சரி, முன்னோர்கள் காட்டி கொடுத்தாலும் சரி, அல்லாஹும் ரசூலும் காட்டி கொடுக்கலப்பா, இது வேணான்னு தூக்கி போடுறவங்க எத்தனை பேர் நமக்குள்ள. அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த அந்த வழிமுறையை பற்றி பிடிச்சுக்கணும். அப்படி பற்றி பிடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் நம்ம இருக்கணும். அதை விட்டுவிட்டு முன்னோர்களும் நம்மளுக்கு மூதாதையர்களும் இமாம்களும் காட்டி தந்தார்கள் என்று நம்ம எடுத்து செஞ்சோம்னா அது நமக்கு நாளைக்கு பலன் தரவே தராது. அப்படிப்பட்ட அந்த விஷயத்திலிருந்து நாம் விலகியவர்கள் ஆகணும். அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த அந்த வழிமுறையில் நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் நிறைய செய்திகள் இந்த ரமலான் மாசத்துல நம்ம போடக்கூடியவர்களாக இருக்கும். இதே ரமலான் மாசத்தை தொடர்புடையதாகவே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா நம்ம போடுற அந்த செய்திகள் உங்களுக்கு வந்து சென்றடையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு நாம் நம்முடைய அமல்களை நல் அமல்களாக மாற்றிக்கொண்டு நாளை மறுமையில் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக.